ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பட்டாசு தான்.
இன்னைக்கு வந்து தீபாவளி இல்லைங்களா? அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ், ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.
எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க.
என்கிட்ட இன்னொரு பட்டாசு
ஆ
பட்டாசு
இன்னைக்கு வந்து கல்கி வந்து என்னென்ன பட்டாசு வெடிக்க போகிறாங்க, அவங்கக்கிட்ட என்ன பட்டாசுலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்ட போகிறாங்க. எங்கடா தீயாங்கடா, என்ன தீயா பண்ணுற?
இது அங்கே
இது வந்து கல்கியோட பட்டாசுங்க. அது பார்த்தீங்கன்னா தியாவுடைய பட்டாசு.
இதெல்லாம் ஏற்கனவே காலையிலேயே வச்சிட்டேன்.
அப்படியா? கொஞ்சம் அடிச்சிட்டிங்களா காலையில்?
எல்லாமே வடிச்சிட்டேன் காலையில.
ம்.
நைட்டுக்கு மட்டும்தான் கொஞ்சம்
கல்கி உங்ககிட்ட என்னென்ன பட்டாசு இருக்குது காமிங்க.
இது வந்து சங்கு சக்கரம் நிறையா இருக்கு.
ம்
இல்லை மூணு கண்ணி பத்தாது.
ம்.
இது வந்து பூண்டு வெடி,
என்ன வெடி?
பூண்டு வெடி,
பூண்டு வெடி.
பூண்டு வெடி. ம்.
இது வந்து காதை வைக்கிறதா பூசி பட்டாசு.
காலையில் வெடிக்கிறதா? ஊசி பட்டாசு. ஓகே, அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
இதோ இதோ பூண்டு வெடி,
அதுதான் பூண்டு வெடியா? காலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ம் கம்மியாக நைட்டில் நைட்டில் வைக்கலாம்.
உனக்கு கம்மி மத்தா போயிட்டுருக்கா.
காலையிலேயும் வந்து நம்ம வீட்டில் நாலஞ்சு பட்டாசு வெடிச்சிட்டு அவர் பக்கத்து வீட்டில் போய் எல்லாரும் இது என்னது சரை, அங்கே போய் எல்லாம் வெடிச்சிட்டு வந்தாங்க.
ஏ இது சார் மறந்துட்டேன். சர
இங்கே கொஞ்சம் வெடிச்சாங்க, அப்புறம் அங்கே போய் பக்கத்துல எல்லாம் போய்
லட்சுமி வெடி, அப்புறம் ஆட்டோ பாம்பு, அப்புறம் ஊசி பட்டாசு, அப்புறம் இது விநாயகர் வெடி, இந்த சாக்கியில ஒரு பெருசு ஒன்று வரும்ல அது, அப்புறம் கையில பிடிச்ச லைட் எரியும்ல அது, எவ்வளோ அடிச்சோம்.
ம் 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 ம்
காலை வெடி எனக்கு தீர்ந்து போச்சு.
காலையிலே எல்லாம் கொஞ்சம் வெடிச்சிட்டாங்க. அப்புறம் சரி காலையிலே சமைக்கும் போதே வீடியோ எடுக்கலான்ட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே எடுக்க முடியல. அதனால் ஒரு ஷார்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் வந்து போட்டிருந்தேன். அப்புறம் சரி இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு, ஒரு நாலு மணி ஆயிடுச்சு. சரி பட்டாசு வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டோம். இல்லை சரி என்ன ரெடி ஆகிட்டீங்க? ஆனால் தலையில் பூ எதுவுமே இல்லை. பூ பறிக்க போகலாமா? எங்கே போகலாம் பூ பறிக்க?
நம்ம தோட்டத்துக்கு.
நம்ம தோட்டத்துக்கு நம்ம பூ பறிக்க போகலாம். ஓகேவா? அடடா பார்த்து பார்த்து. ம் சரி வாங்க, இது ஓரமாக வச்சுட்டு வாங்க அங்கே.
நான் அடிக்க வைக்கிறேம்மா.
ஆ அடுக்கி வைக்கிறீங்களா?
அடி
அப்படியே வச்சுட்டு வாங்க, மேலே வச்சுட்டு வாங்க போகலாம்.
வாங்கம்மா, எல்லாத்தையும் கழட்டி.
அப்படியே வச்சுட்டு வாடா போகலாம். இதான் வந்து என்னுடைய தீபாவளி ட்ரெஸ்ஸுங்க. நம்ம சேலத்தில் வந்து எடுத்திருந்தோம் இல்லைங்களா, இந்த ட்ரெஸ்ஸு தான். இந்த ட்ரெஸ் நான் எடுத்தப்போ ஒரு சிஸ்டர் வந்து பக்கத்தில் பார்த்துட்டு இந்த ட்ரெஸ்ஸு வந்து சூப்பராக இருக்குது, இந்த இதே மாதிரி வந்து வேறு பீஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் எல்லாம் தொலைவி தொலைவி பார்த்தாங்க. எனக்கு கடை ஓப்பனிங் அன்னைக்கு தான். அப்புறம் இந்த ட்ரெஸ் வந்து கிடைக்கல, அது ஒரே பீஸ் தான் இருந்துச்சு. அப்புறம் அவங்க வந்து சரி ஃபோட்டோ மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்புறம் இன்னொரு டைம் வந்து நான் அந்த கடையில் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் வந்து தீபாவளி ட்ரெஸ்ஸு. இது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரநூறுபாங்க, டூ ஹண்ட்ரட் தான். டூ ஹண்ட்ரடுக்கு இந்த டாப்ஸ் வந்து வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவ் கை, அப்புறம் டாப் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். சரி நம்ம வந்து பூ பறிக்கலாம், போகலாம். ரோஸ் பார்த்தீங்கன்னா நிறையா பூ வந்து கொடுத்துருக்கு இல்லைடா.
ம் இது இது இன்னைக்கு வந்து அம்மாவுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கல்கிற வந்துக்குங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய ரோஸுன்ட்டு அழகா இருக்கு இல்லைங்களா? ஆரஞ்சு ரோஸு. இது செடியில் இருந்தால் தான் அழகுன்னு நான் நினைக்கிறேன். பொறிக்கிறதுக்கே மனசு வரல. அப்புறம் இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க எவ்வளோ ரோஸ் இருக்குன்ட்டு. ரோஸ் வந்து நிறையா. எங்கே புதினா செடி உங்களுக்கு நெட்டு வைக்க சொன்னால் எல்லாம் கீழே கிடக்குது. இதோ என்ன புதினா செடியெல்லாம் இங்கே இருக்குது.
இங்கே தான் நட்டு வச்சோம், இங்கே வேற எங்கேயும் நட்டு வச்சோமா?
இது என்ன நெட்டு வச்ச மாதிரி தெரியல, கொண்டு வந்து அப்படியே தூக்கி போட்ட மாதிரி இருக்கு. சரி விடு விடு, மண்ணில் கை வைக்காத விடு. சரி என்ன சரி நான் சொன்னேன்ல காலையில் ரோஸ் பூ பறிக்கும்போது குச்சி வளைக்காதன்னு சொன்னேன்ல.
நான் அங்கே அடிச்சிருக்கேன் பாருங்க. ம்
இங்கே பாரு, இந்த குச்சி பாரு வளைச்சி வச்சிருக்கிறீங்க. இங்கே பாரு, இந்த பூவெல்லாம் வாடி போயிடுச்சு. இங்கே பாரு குச்சி இந்த இடத்துல, இங்கே பாரு இந்த இடத்துல வந்து உடஞ்சிருக்குது. இந்த பாரு இப்போ எத்தனை பூ வந்து போயிருக்கு பாரு. இங்கே பாரு இந்த மூணு முக்கு இருக்குது. இந்த மூணு முக்கு இப்போ வேஸ்ட்டு தான். ம் அப்புறம் பாரு இங்கே ஒரு குச்சி பாரு, இதுலேயும் போட்டு உடச்சி வச்சிருக்கிறீங்க. இதில் ஒரு ரோஸ் பூ வந்து போயிடுச்சு. கீழே நிறைய ரோஸ் பூ வந்து கொட்டி இருக்குங்க. பூ பாருங்க நல்லா பெரிய பெரிய பூவாக வந்து வந்திருக்கு. அழகாக இருக்குல்லடா.
ம் எல்லாமே பேசுறாருங்கம்மா.
எல்லாரும் பிக்கக்கூடாதா?
ம் அங்கே பாருங்க.
எங்கே? ஆ அந்த பூ அழகாக இருக்குல்ல, பந்து பூவு. அங்கே பாருங்க, அது வந்து பந்து பூவுங்க, பந்து பூச்செடி.
பண்டாத்து போகுமா?
அப்புறம் கனகாமர பூவும் வந்திருக்கு.
அதெல்லாம் வந்து எத்தனை நிமிஷம் ஆச்சு?
ஆ ரோஸு சூப்பராக இருக்குது. ஏன்னா மழை காலங்கிறதுனால பூ வந்து நிறைய வச்சுருக்காங்க. அதே இன்னைக்கு தீபாவளிங்கிறதுனால பூ வந்து நமக்கு கொஞ்சம் நிறைய கிடச்சிருக்கு. ஏண்டா?
வாத்து முன்னெல்லாம் ஈரமாக இருந்தால் தான் கொடுப்பாங்க.
ம்
இன்னைக்கு எங்கெங்கேயோ படுத்துட்டு கிடக்குறாங்க.
காலையிலே வந்து பாப்பா வந்து ஆளுக்கு ஒன்று ரெண்டு ரோஸ் பூ வந்து
அம்மா அம்மா வீட்டில் முயல் பார்த்தா அந்த வீட்டில்.
ம் ம் பட்டாசு வெடிக்க போகிற இடத்துல முயல் பார்த்தாங்களாமாங்க. வந்து சரி வாங்க வச்சிடலாம். எப்படிங்க? காலையிலே வந்து பாப்பாங்க ரோஸ் எல்லாம் பொறிச்சிட்டு போனாங்க. இவங்கெல்லாம் ஆளுக்கு ஒவ்வொரு பூ காலையில் ஒரு டைம் வச்சுக்கிட்டாங்க, இப்போ ஒரு டைம். ம் வாங்க கல்கிம்மா வாங்க. நல்லா பூ நல்லா வாசனையாக இருக்குங்க. நாட்டு ரோஜா வாட்டருக்கு நிறைய நல்லா பூ கொத்து கொத்தா வந்து பூ வந்து வராங்க. எங்கடா அது வைக்க முடியல. அந்த ஆரஞ்சு கலர் ரோஸ் பார்த்தீங்கன்னா நீ வைக்கிற நான் வைக்கிறேன்னு சொல்லி ராவடி பண்ணிட்டு இருந்தாங்க. அது அப்படியே செடியிலே விட்டுறலாம், அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஏண்டா செடியிலே இருக்கட்டும் அந்த ஆரஞ்சு ரோஸு. பட்டாசு பார்த்தீங்கன்னா இன்னும் நைட்டு ஆக ஆக தான் இன்னும் கொஞ்சம் வெடிக்கலாம். ஆனால் இருட்டில் ஒன்றுமே தெரியாது. அதனால் சரி இப்போ கொஞ்சம் வெடிச்சிடலாம். நீங்கள் இந்த பூவும் கொட்டுது, இங்கே பாருங்கள், தொட்டா வந்து கொட்டுது. உங்களை பூ பறிக்க சொன்னால் செடியெல்லாம் போட்டு உடச்சி வச்சிருக்கிறீங்க. இந்த பூவும் பாருங்க கொட்டுது.
இந்த பூ நல்லா கொடியாக விட்டால் நல்லா சூப்பராக பெரிய செடியாக வருங்க. பார்க்காம விட்டு இந்த பூ பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே விட்டுறலாங்க, செடியிலேயே இருக்கட்டும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. பொறிக்க மனசு வரல, சரி இருக்கட்டும். இதில் ஒரு பூ இருக்குது, இதில் பாருங்கள் இங்கே ஒரு மொக்கு இருக்குது, இதில் ஒரு மொக்கு இருக்குது இந்த இடத்துல. அடுத்து இங்கேயும் வருவாங்க. ஓகேங்க, நம்ம வந்து இப்போது பட்டாசு வெடிக்க போகலாமா? ரெடி ஆகிட்டிங்களா? இதெல்லாம் இப்போ இது பண்ணக்கூடாது, வெடிக்கிற பட்டாசு மட்டும் ரெடி பண்ணுங்க.
இல்ல, இப்போதைக்கு வீடியோக்கு மட்டும் கம்மி மட்டும்.
எது கம்பி மத்தப்பு நைட்டில் தான் பண்ணணும். இப்போ வெடிங்க, வெடிக்கிற பட்டாசு பண்ணுங்க.
அந்த பொண்ணு மட்டும் தான் வச்சிருக்கு.
ஏழு மணிக்கு வெடிச்சுக்கலாம். கல்கிமா எங்கடா வெடிங்கடா, வெடிக்கிற பட்டாசு எங்கடா?
ம்
இது என்னடா பட்டாசு?
பூண்டு
பூண்டு வெடியா? வெடிங்க.
நைட்டு வெடிக்கலாம்னு சொன்னேன். சரி விடுங்க, வீடியோக்காக தானே.
இது
நைட்டு எடுக்கலாம் வீடியோ கொஞ்சம், ஓகேவா?
நைட்டு வெடிக்கலான்னு அம்மா, நைட்டு வெடிக்கலான்னு இருந்தம்மா.
ஒரு ஆறு மணிக்கு இருட்டில் தெரியும். ம் ம் வெடிங்க வெடிங்க.
ஆ, நான் வீடியோக்காகலாம் இதை விட பண்ணுவேன் தெரியுமா?
ஒருத்தர் திதியா கொத்துனுச்சாங்க.
ம் நீங்கள் வெடிக்கிற வெடியில்
அம்மா, அங்க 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 வெடிக்கலாம், இங்கெல்லாம் வச்சு இது பண்ணாது.
இன்னும் அங்கே போயிடலாமா மேலே?
மட்டமா இருக்கணுமா இடம்?
அப்படியா?
இடம் மட்டமா இருக்கணும்.
அங்கே மேலே ரோட்டில் சரி எடுத்துகிட்டு வாங்க போகலாம்.
ஆ
இதே போதுமா?
கல்கி பிஜிலி எடுத்துருவா.
ஏ போ ஊடுடி.
சரி உங்கள் பட்டாசு நீங்கள் எடுத்துக்கங்க, அவங்க பட்டாசு அதை எடுத்துக்கிட்டோம்.
என்னோட பிஜிலி பாக்கெட் இந்த புள்ளையே காலி பண்ணிருச்சு.
ம்
ஆமா,
ஏன் கல்கி?
இப்ப தர சொன்னா தர மாட்டாங்க. ரிஷாந்தி அக்கா வீட்டுல அப்ப வந்து சொன்னுச்சு, நான் இப்போதைக்கு உன் பட்டாசு எடுத்துக்கிறேன், அப்ப வீட்டுக்கு வந்து தரேன்னு.
ம் ம்
இப்பதான் தர மாட்டாங்களாம்.
ஆ அத்தனை பொய்யே.
அத்தனையும் பொய்யா?
ஆமாடி ஆமா, நீ எடுத்துப்ப, அப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்தா தரமாட்டேன். இதுக்கு தான் உங்களுக்கு நான் பட்டாசே தரதில்லை.
ஓ பொய் சொல்கிறம்மா.
பொய் சொல்கிறாளடா?
எனக்கு இதுக்கே
ஏன் யாராவது படிச்சுட்டு பொய் சொல்கிற நீ? மூணாவது படிக்கிற பொண்ணுக்கிட்ட?
இது அது
ம்
சரி, நம்பிட்டேன்.
சின்ன பொண்ணெல்லாம் பொய் சொல்லாது.
ஆமா ஆமா,
சரி நான் அடிக்க வரேன்.
ம் வெடிங்க பார்க்கலாம். அச்சோ, நீங்கள் வெடிக்கிற வெடியில் இன்றைக்கி காட்டெருமையெல்லாம் நம்ம காட்டுக்கு வரக்கூடாது, சரியா?
வெடிக்கவே மாட்டேடா.
காட்டெருமை பாம்பு எல்லாம் போயிடணும்.
இது மட்டமா இருக்குது, எப்படி வெடிக்கும்? சரி, மட்டமாவே
சரி போங்க, காருக்கே போயிடலாம் போங்க. காருக்கே காருக்கே போயிடலாம். பூண்டு வெடி வேணும், பூண்டு வெடி வேணும்னு பாருங்க எவ்வளோ பூண்டு வெடி காலையில இங்கே வெடிச்சு வச்சுருக்குறாங்க. பாருங்க இந்த இடத்துல எவ்வளோ வெடி பாருங்க. எங்கடா லட்சுமி வெடி அணுகுண்டு இதெல்லாம் வெடிக்கலையாடா?
அதான் என்ன
அது அங்கேயே தீர்த்துட்டோம்.
தீர்த்துட்டீங்களா?
இது சவுண்டே வர மாட்டேங்குது.
நான் மூணு
மூணு இருக்கா அதில்?
கண்ணாடி போடு. ஒரே சொல்லிட்டு வந்து இது மூணு.
வெங்காய வெடி,
இதாம்மா வெங்காய வெடி.
அப்போ பூண்டு வெடி.
இதுதான் பூண்டு வெடி. எல்லாரும் வெங்காய வெடின்னு சொல்லுவாங்க, பூண்டு வெடின்னு சொல்லுவாங்க.
மா இது வெங்காய வெடியில
பூண்டு வெடியா அது?
ஆ சர்ரு புர்ருன்னு.
அண்ணனா இருக்குமோ?
ம் இல்லை இல்லைடா, இல்லை இல்லை.
நான் எடுத்துட்டு போனால பாத்தீங்கல்ல,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்ல அஞ்சு.
அஞ்சு இருக்கா? அஞ்சு பட்டாசு ஒரே டைமில் வெடிக்கிறீங்களா? ஒவ்வொன்றா வெடிக்க மாட்டீங்களா?
ஒவ்வொரு நாள் நான்லாம் வெடிப்பேன். இந்த பொண்ணு தான் இப்படி வெடிக்குது.
இப்போ அதில் எத்தனை எல்லாம் அஞ்சுமே வெடிச்சிருக்குமா? அதில்
ஆஹா,
வெடிச்சிருக்காது. ஆ ஏன் கல்கி?
இல்ல வெடிக்காம அப்படியே தான் இருக்கும்.
ம்
நாங்களும் ஒரு உடச்சு பார்த்தோம். இல்ல சில இது உங்க கால்கிட்ட தான் இருக்கு.
எவ்வளோ பட்டாசு இந்த பாக்கெட்லேயே வெடிச்சிருக்கோம்.
ஆமா கல்லா வந்துச்சு.
அப்படியா?
கடைசி ரெண்டு பட்டாசு
ரெண்டு பட்டாசா?
புஸ்ஸு.
அடுத்து
பிஜிலி வெடிக்கலாமா?
பிஜிலியா? அது எப்படி இருக்கும்?
ஆ, அது எப்படி இருக்கும்? ஊசி பட்டாசு.
ம் சரிட்டு வாங்க.
கல்கி போய் எடுத்துட்டு வாடா.
பா.
நான் போய் ஊதுபத்தி எடுத்துட்டு வரேன், வெயிட் பண்ணு.
ம் ஓப்பன் பண்ணிட்டீங்களா பிஜிலி? அப்பாட்டு கொடுத்து பற்ற வச்சுட்டு வாடா.
நானும் பத்த வைப்பேனே.
நீங்களே பற்ற வச்சுடுவீங்களா? ஆனால் அது அவளுக்கு தெரியாதுடா பற்ற வைக்கிறதுக்கு. ம் என்னது
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கல குட்டில தான் கத்துக்கிறாங்க.
அக்கா பட்டாசு வாங்கி நீங்கள் வெடிச்சிட்டு? ஆ வெடிக்கலையா?
இல்ல அவரும் தான் நான் அடிக்கல.
ஆ
நான் ஒன்னே ஒன்று தான் எடுத்து வச்சு பார்த்தேன்.
அப்படியா?
ம் பார்த்தீங்களா வச்சோடனே உள்ளார இருந்தாச்சு மருந்து
அக்கா பட்டாசு நீங்கள் சத்தியமாக வாங்கலை. என்னது இது கையில்? ஏய் மருதாணி வச்சிங்களாடா நேற்று? காட்டுங்க எப்படி சவந்திருக்கு அந்த கையே. ஆ நைட்டு வந்து மருதாணி வச்சேங்க. இதோ பாருங்கள் என் கை பாருங்கள் மருதாணி.
அடிக்காம அம்மா அண்ணெல்லாம் இப்படி பிடிச்சி ஒரே தூக்கி விட்டுருவா.
ஆ இந்த கை பாருங்கள், இது எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து விடியகாலம் மூன்றரை மணிக்கு தான் இந்த மருதாணி வச்சேங்க.
தியா வச்சுட்டது மதியம் வச்சுட்டது ரெண்டு நைட்டுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெடிக்க போதே ஜாலியாக இருக்கு.
ஆ தியா வச்சாலாம். ம் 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 தியா வந்து நேற்று தான் மருதாணி வைக்கலான்ட்டு ராவடி பண்ணாங்க. அதனால ஓகேன்ட்டு நைட்டு அரைச்சி வச்சாச்சு. எங்கே குளிர் போத்தவே முடியல.
என்னாலேயே
பெட்ஷீட்லாம் மருதாணி ஆயிருமோன்னு வேறு பயமாக இருந்துச்சு.
என்னால் மறந்தனியே இல்லை.
ம்
இப்போ பிஜிலி பாக்கெட்டில் கல்கி வந்து பட்டாசு தரணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
ஆனால் அம்மா தான் நீதிபதி, அதனால் அம்மா தான் வாங்கி கொடுக்கணும்.
ஆ ஆமாம், இதுவும் பார்த்தீங்கன்னா வீடியோ ஆன் பண்ணி விட்டுட்டு அப்புறமேட்டுக்கு தான் கேட்குறாங்க மேடம்.
ஆமாம்மா, அப்புறம் ஏதாவது தப்பாக நினச்சிக்க
ஆ ஆமாம்மா.
இந்த அளவோட உனக்கு.
ஏ கொடுக்கணும், ரெண்டு பேரும் சேர்ந்து ஷேர் பண்ணி வெடிங்க போங்க.
ஆ ஐ இங்க பாருங்க, என் பாப்பா இதுல ரெண்டு தேடி இருக்கு.
ம்
ரெண்டுமே கிள்ளி இருக்கு.
எனக்கு ஒண்ணு
நீங்களும் எடுத்து வெடிங்க.
இன்னொருத்த வச்சுரு, அப்படியே தூக்கி போடணுமா எல்லாத்தையும்?
எது
வெடிக்காமே தூக்கி போட்டுருவோம். இல்ல பூந்து
வெடிக்கடா, நீ கொஞ்சம் வெடிடா, அவ கொஞ்சம் வெடிக்கட்டும்டா.
உள்ள ஊதுபத்தி இல்லைங்கிற ஸ்டைல் சொல்லுது.
ரெண்டு பேரும் ஒரே ஊதுபத்தியில் வெடிங்க. அவ வெடிச்சிட்டு வந்துருவா, அப்போ நீங்கள் போய் வெடிங்க. சரி போங்க, போகலாம், மேலே போகலாம் போங்க.
நானே அவகிட்ட ஒண்ணு தான் எடுத்தேன்.
நம்பிட்டேன்டி. செக்குலட்ல சுத்தமா நான் உருட்டேன்.
ஆ வைங்க வைங்க. பத்திருச்சா இல்லையா?
சேரக்கூடாது சேரக்கூடாது சேரக்கூடாது.
என்னதியா?
அம்மா போக வருதுமா, தெரியல வச்சுட்டேன்.
அப்பா
ஓகேவா? ஆ ஓகேவா?
Okay okay. கல்கி எங்கே? இல்லை இல்லை, இன்னொரு ஊதுபத்தி எடுத்துகிட்டு வராளாமா.
ஐயோ பேக்கேஜ் எடுத்துட்டு போகல.
பேக்கெட் எடுத்துகிட்டு தான் போயிடுச்சு.
ஆ சரி நான் பிடிங்க, நான் போய் டக்குனு போய்.
எதுக்கு பேக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டா?
அது எனக்கு தெரியும்.
பத்திருச்சு பத்திருச்சு பத்திருச்சு.
அடுத்து நான்
என்ன கரும்பு குடி
என்ன என்ன இரு இரு இரு, என்னாச்சு கல்கி? திரிய சேர்ந்து வந்துருச்சா? இங்கே
இதுவும் அங்கதான் நடந்துச்சு. சரி நான் போய் வைக்க போறேன்.
திரி கட் பண்ண தெரியலையா? அந்த பேக்கெட் தான் கூட உங்ககிட்ட. ம்
இல்லடி நான் போய் வைக்க போறேன்.
ம் வைங்க வைங்க.
நீங்க அப்படியே மகாத்மா காந்தி
என்ன பண்ணுறீங்க? இங்கே திரும்பி பண்ணுங்க எதா இருந்தாலும்.
சில வீடியோ சரி வேண்டாமா நீ வைக்கிறீங்க.
ஊதுபத்தி பற்ற வைக்கிறீங்களா ஃபஸ்ட்டு?
ஊட்டுற அப்பதானே வெடிக்கும்.
ஆ ம்
இது வச்சுக்கிறாரு, அதுக்கு நான் இப்படி பண்றேன்.
ஓகே.
யாத்தா போதும் போ.
சரி உண்டி வச்சுட்டாங்க பாரு. அப்படி வந்தா வச்சுட்டேன்னு அர்த்தம்.
புஸ்ஸே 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 ஜூஸே புஸ்ஸே ஆகி போடுச்சு.
என்னடா கல்கி மொத பட்டாசு புஷ் ஆயிடுச்சு.
அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தாயிரம்
ம் அதையும் திரி கிள்ளி விட்றாதீங்க, மெதுவாக பொறுமையாக.
நீங்களே எடுத்துங்க.
நான் எப்படி வீடியோ எடுத்துகிட்டு எப்படி கிள்றது? அக்காட்ட கொடு,
ஆ
பொதியாட்ட கொண்டு கொடுப்போம்.
கிளி தாடி நான் நானே சொல்லிட்டேன்.
கூட அப்புறம் நீ பட்டாசு வேஸ்ட்டாக போயிடும் கல்கி. ஆ போய் வச்சுட்டு வாங்க போங்க.
இஷ்டம்.
போதும் போ. நீ ஊதுபத்தி மட்டும்தான் ஊதுற, பட்டாசு வெடிக்க மாட்டேங்குது. இந்த பக்கம் இங்கே திரும்பிக்கோ.
அப்படி வச்சுன்னா பாவாடை பிடிச்சிக்கோ.
ஆ ம் அப்புறம் உங்கள் ஏஞ்சல் ட்ரெஸ் அவ்வளோதான். ஏந்தியா?
ஆமா
இல்லை, நான் தியா கிட்ட கொடுக்கணும்.
ஆமா,
ஐயே ஐயே, இது என்ன ஊதுபத்தியே ஊதிட்டு இருக்குது.
நானும் சொல்றேன்ல, என் பாப்பா சரியா பத்த வச்சு
வச்சுட்டு வா கல்கி, ஊதுபத்தி நெருப்பு இருக்கு. வெடிக்குமா வெடிக்காதான்?
நான் வச்சிட்டேன்.
இல்ல, இது உடைச்சிரும்.
வெடிச்சிருமா? ஆ அது நெருப்பு இருக்க, சும்மா ஊதாத.
ஏ
ஒழுங்கா பத்த வச்சியா இல்லையா?
கொஞ்சம் வண்டி வேற வருது.
ஐயோ போடிங்க.
ஏய் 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 போடி.
நல்லா வச்சுட்டு வாங்க, நல்லா வைங்க. ஆ சரி வைங்க, நல்லா வச்சுட்டு வாங்க.
ஒண்ணு கூட வந்து
ஆ வெய்யடா, நீ அங்கே வெய்டா, வைங்க.
தீரி அளவுடா.
ஏ நானா இருக்கேன்.
ஏய் போடி.
ஏமா இப்படி டென்ஷன் ஏத்துது? தர்ம தர்ம
மத்திக்கு மாதிரி தெரியுது. போங்கம்மா, இதெல்லாம் பிடிக்கவே இல்லை.
அடுத்த பட்டாசா?
நான் வேற எங்கேயும் அடிக்கிறேன்.
இல்ல ஒன்ன
ல ஒண்ணு ல ஒண்ணு
நீ ஊதுபத்தியே.
வீரவசனம் என்ன
ம் தீயப்ப வெடிக்கிறாங்க பாரு.
புடிச்சிருச்சா இல்லையா?
இப்படி
என்னாச்சு?
இப்படிங்க
ஏங்க? ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. வெடிக்கிற பட்டாசு வேறு, ரெஸ்ட் ரூம் வேறையாம்மா.
கையில மாட்டிச்சு.
என்ன கல்கி இந்த பட்டாசு வந்து வெடிப்பீங்களா இல்லையா? நீ ஊதுபத்தியே ஊதிட்டு இருக்க.
சர்ரு சர்ருன்னு அஞ்சு போயிரு. அதுக்குள்ள சொல்ல
நீ அங்க வையே, நான் இங்க வைக்கிறேன்.
அதுதான் இல்லையா?
பார்க்கலாம் யார் பட்டாசு ஃபர்ஸ்ட் வெடிக்குதுன்னு பார்க்கலாம். யார்? ஐயோம்மா. ஆ தியாவை தான் வெடிக்குது. நீ எப்போ போய் வச்சுட்டு வந்த கல்கி?
அது வைக்கவே இல்லை.
ஊதுபத்தி மட்டும் தான் சின்னதாகிட்டு போயிட்டு இருக்குது. ஆ வச்சுட்டு வா கல்கி.
ஏய் ஏய் போடி. குண்டுச்சு.
வெய்யு வெய்யு. பாவாடை வேற தூக்கிற கவுனை. ம்
ஆ ஒரு வழியும் பிடிச்சி.
ஆ பிடிச்சிருச்சுப்பா. நீ தான் கல்கி பட்டாசு வேஸ்ட்டு பண்ணுற. எத்தனை மூணு பட்டாசுக்கு அப்புறம் இப்போ தான் வெடிக்குதா?
மாவீரர் நம்ம அம்மா பற்ற வைக்க போகிறாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வீர அம்மா பட்டாசு அடிக்க போகிறாங்கங்க.
கீழே பட்டாசு வச்சுடா.
யார் என் புள்ள?
மா சூப்பரே.
வெடிச்சிருச்சா? போதும் போதும்.
நல்லா இருக்கா? நான் ஒண்ணு வச்சிருந்தேன் போன தீபாவளிக்கு.
ஆ ம் ம் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஃபுல் நைட்டில் வெடிக்கலான்ட்டு தான் இருந்தோம், பிளான் பண்ணியிருந்தோம்.
ம் ம்
ஆனால் உங்களுக்கு வீடியோ எடுக்கணும் இல்லையா, அதனால வந்து நாங்கள் இப்போ எடுக்கல.
இல்லை, இதுவும் நல்லா தெரியுதுடா. தெரியுது தெரியுது தெரியுது.
இதா ஆ
மயிலி யாராச்சும் பிடிங்க.
பிடிச்சிக்கங்க, பிடிங்க, நீங்களே பிடிங்க.
கொஞ்சம் தான் இருக்கு, கீழே போட்டுருக்கா
ஆ போட்டுருங்க.
போயிடுவேன்.
ம்
இருந்தாலும் வெடிக்கிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்.
ம்
அதுக்காக தப்பி பார்த்தா இப்போ
அடுத்து கம்மி மட்டும் ஃப்ரெண்ட்.
ஆ கை சுடுது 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 சுடுது.
கை சுடுதா? பார்த்து காலில் வெட்டிக்காதீங்க. எடுத்து ஓரமாக வை. தியா தியா அதை எடுங்க. இல்லை ஏய் கம்பி கையை பிடிச்சி எடுதியா.
ம்
அங்கே ஓரமாக கம்பி வை.
ஓகேவா?
இந்த பக்கெட் ஓரமாக வையே. பக்கெட் ஓரமாக ஆ அப்படி வச்சுருங்க. கம்பி மத்தாப்பு வைக்கணும் வைக்கணுன்ட்டு ஒரே ராவடி.
உங்ககிட்ட நான் பற்ற வச்சுக்கிறேன்.
கல்கி பற்ற வைக்கிறது மட்டும் தான் ஒரு மணி நேரம் ஆகுதுப்பா சாமி.
நான் இப்படியே தான் தியாக்கும் பண்ணி தியாக்கும் இப்படியே தான்.
ஆ
இல்லை நான் பற்ற வைக்கிட்டா?
எனக்கு பத்த வச்சுடுறியா?
ம் சரி.
எனக்கு பத்த வச்சுடு.
அதான்ட்டு வெயிட் பண்ணுறியம்மா.
விளக்கு அமிச்சிடுவீங்க. ஆ பற்றி வச்சு அதுலேயே கூட வைங்க, அதுலேயே வைங்க.
அதான்
துணி பத்திரம். இங்கே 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 திரும்புங்க. ஆ
அதாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களெல்லாம் சுடவே சுடாது.
படிச்சுட்டு இருக்கா ஃப்ரெண்ட்ஸ் வீடியோல.
ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த தீபாவளியை நீங்க நல்லா சிறப்பா கொண்டாடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஆ
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. பாய்.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பாய்.
பாய்.
ஏ தவச்சா இல்ல தவச்சா பாச பைய மலைய.
அதில் இன்னொன்று பிடிங்க, அப்போ தான் பத்தும்.